சர்க்குருநாத மகாராஜ் கி பரம்பொருள் Yogi Ramsuratkumar Maharaj கி அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Manthralayam YouTube channel.
ஜெய் ஓம். ஜெய் ஓம்.
எல்லாரும் இந்த சேனலில் வந்து ஐந்து கால பூஜை காணிமடத்தில் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பூஜையை வந்து நீங்கள் பார்த்து உங்கள் ப்ரேயர் அந்த பூஜையில் வைங்க. நிறைய அற்புதத்தை யோகி வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து இருக்கக்கூடிய இடம் எங்கன்னாக்கி கோயம்புத்தூர் பக்கத்தில் நம்ம இங்கே இருக்கிறோம். இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலம். ஏன்னா நாங்கள் நேற்று நைட்டெல்லாம் நம்ம நாம சங்கீர்த்தனம் முடிச்சுட்டு வரும்போது மணி சாமி சொன்னே போல் ரெண்டரை மணி இங்கே காணி இந்த இடத்துக்கு வரும்போது அவர் வந்து ஒவ்வொரு ஒரு நேரமும் பிள்ளையன் ஐயா வந்து நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க, எப்போ வாரீங்க நீ சொல்லி ஒரு குழந்தை மனசோடு அவங்க வந்து பகவானை வந்து எப்போ வருவார் எப்போ வருவார்னு பூரண கும்பம்லாம் வச்சு காவல் இருந்தாங்க. ஏன் இந்த நேரத்தில் நான் இந்த பதிவை சொல்கிறோம்னாக்கி, நாமரிசி தபசி பொன்காமராய சுவாமிஜியுடைய இன்னைக்கு திருமண நாள், ஐம்பத்தி எட்டாவது திருமண நாள். இந்த இடத்துல அவர் வந்து காணிமடத்தில் இருந்து பல பக்தர்கள் அவருக்கு பாத பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா பகவானுடைய நாமத்தை அகிலமெங்கும் கொண்டு சென்று இருக்கக்கூடிய அவருடைய பாதம் சும்மா சாதாரணப்பட்ட பாதம் கிடையாதுன்னு சொல்லி யோகி பாதத்துக்கு பண்ணுறது போல் அவருடைய திருவடிக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு காட்சி வந்து எங்களுக்கே தெரியாது அவருக்கு வந்து கல்யாண நாள். ஏன்னா சுவாமியுடைய நாமத்தில் பைத்தியமாகிவிட்டோம், அதுதான் உண்மை. அல்லைனா செல்லவங்க எப்படின்னாக்கி பர்த்டே எது, திருமண நாள் என்னது, இங்கே கூடியது எல்லாமே அவங்க மைண்டில் இருக்கும். சுவாமிக்கு வந்து பிறந்த நாளாக தெரியாது, ஒரு திருமண நாளாக தெரியாது. ஒரு அன்பர் நம்ம ஜனார்த்தனன் கங்கா என்பவர் வந்து நாற்பத்தஞ்சு வருடமாக சுவாமிகிட்ட பணி செய்தவர். அவர் வந்து அந்த போஸ்டிங்கை பார்த்ததும் தம்பி விஷ்ணு வந்து சுவாமிகிட்ட காட்டினதும் அது பகவான் வந்து அவருக்கு வந்து புது வஸ்திரம் யார் மூலமாக பண்ணுறார்? பிள்ளையன். இப்போ இன்னைக்கு வந்து சஷ்டி விரதம் சூர சம்காரம் வதம் பண்ணக்கூடிய நாளில் இங்கே வந்து அவங்களுக்கு சுவாமிக்கு வந்து திருமண நாள் வந்து இந்த இடத்துல வச்சு அவர் புது வஸ்திரம் கொடுத்து பாத பூஜை பண்ணி, அதாவது பகவானை அவர் வந்து பிரதிப்படுத்துகிறார்.
பகவானோட பிச்சை.
ஒரு பக்தர் பக்தன் வேற இல்லை, பகவான் வேற இல்லைன்னு நம்ம வந்து நிறைய புராணங்கள்லாம் படிச்சிருக்கோம். அது வந்து நேர்லேயே நடக்குது. இப்போ சுவாமி வந்து சொன்னது போல் ரெண்டு மணி நேரம் தான் நாங்கள் தூங்கியிருப்போம். அந்த ரெண்டு மணி நேரத்துலையும் சுவாமி வெந்நி வேணுமா சுவாமி, காப்பி வேணுமா சுவாமி, உங்களுக்கு என்ன வேணும் சுவாமின்ட்டு சொல்லி ஒரு குழந்தை மனதோடு அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சி படி ஸ்டெப்பு ஏறியிருப்பார், இறங்கியிருப்பார், ஏறியிருப்பார், இறங்கியிருப்பார். ஏன்னா அவ்வளவு பக்தி பகவான் மேலே வச்சிருக்க பக்தி. நாமரிசி தபசி பொன்காமராய சுவாமி வந்து அவங்க ஃபேக்ட்ரியில் போய் யோகியை வச்சு பூஜை பண்ணார். இன்னைக்கு வந்து டாப் லெவலில் போயிட்டுருக்கு. அதே போல் இந்த இல்லத்தில் வந்து பூஜை பண்ணார். அந்த இல்லமும் சேமமாக, அதாவது யோகி நாமம் எங்கே ஒலிக்கிறதோ அந்த இடத்துல வந்து சௌ சகல சௌபாக்கியமும் அருள்வார் யோகி. இப்போ வர அபிஷேகம் பண்ணி இந்த இடத்துல வந்து அகண்ட நாமம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இது வந்து யாருக்கு கிடைக்கும்? இதையெல்லாம் நீங்கள் நேர இலையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து பிள்ளையன் ஐயா வந்து காணிமட தொடர்பு நாமரிசி தவசி பொன்காமராய் சுவாமிஜி வந்து இங்கே வந்துட்டு போன அந்த அற்புதத்தை எல்லாம் நான் சொல்கிறத விட அவங்களே இப்போ வந்து அவங்க திருவாயால் வந்து சொல்ல இருக்காங்க. ஜெய் Yogi Ramsuratkumar Maharaj கி
மகாராஜுக்கு ஜெய் ஹோம்.
பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகராஜ் கி
மகாராஜுக்கு
ஜெய்.
ஜெய்.
ஜெய் ஓம்.
ஓம். பகவானோட முதல் முதல்ல எங்களுக்கு பகவானோட பணிக்கர் ஒரு கேரளா பணிக்கர் ஒருத்தர் தான் எங்களுக்கு பகவான்கிற நாமமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு ஃபோட்டோ மட்டும் கொடுத்து இவரை நீங்கள் வணங்கி வாங்க, முடிஞ்சதுன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா திருவண்ணாமலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இருக்கிற க அந்த நிலமையில நாங்கள் வந்து பொருளாதாரம் ரொம்ப தொழில் நசுங்கி பொருளாதாரம் நசுங்கி எங்களோட வாழ்வாதாரமே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் இருந்து அவர் அவரோட ஆசீர்வாதத்தோட அவரோட வழிகாட்டுதல் படி பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் ஐயாவோட ஆசிரமத்துக்கு போயிட்டு வந்தோம். முதல் முதல்ல ஜ டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாங்கள் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்த உடனே அன்றிலிருந்து பகவானோட யூடியூப் சேனல்களில் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பகவானோட அனுகிரகம் எங்களுக்கு ஆத்மபூர்வமாக கிடச்சி உடனே வந்து முதல் முதல்ல காணிமடத்தோட அற்புதங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஃபோன் பண்ணோம். கரெக்டாக பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி சா எட்டு எட்டரை மணிக்கு நான் நைட்டு எட்டரை மணிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். என்னோடய அருள் எனக்கு பகவான் கொடுத்த வரப்பிரசாதம் ஐயா பகவான் ஸ்ரீ அமர்ஷி பொன்காமராஜ் சுவாமிகளே எடுத்து நான் கேட்குறேன், எனக்கு அறியாமையில் கேட்குறேன், சுவாமி நீங்கள் அந்த மாதிரி பொன்காமராஜ் சுவாமிகள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும்போது அடியேன் தான் பேசுகிறேன், ஆசீர்வாதம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா, உங்கள் கோரிக்கை என்ன தம்பின்னு சொல்லி கேட்டாங்க. என்னோடய கோரிக்கையை சொல்லி நீ நாளைக்கு நாளைக்கு வ
பிப்ரவரி இருபது.
பிப்ரவரி இருபது பகவானோட நினைவு நாள், நீ வந் நேரில் வந்து உன்னை தரிசனம் பண்ணிட்டு போ, எல்லா கஷ்டங்களும் விலகி நீ செல்வ செழிப்போட வாழ்வ, இழந்த எல்லா செல்வமும் கிடைக்கும், பகவானை நீ கெட்டியாக பிடிச்சிக்கன்னு சொல்லி சொன்னார். உடனே கிளம்பி நாங்கள் எங்களோட ம தம்பதி சமேதமாக என்னோடய தங்கச்சி ம மச்சான் கூட அழைச்சிக்கிட்டு போய் பகவான் காலில் விழுந்து வந்துருந்தோம். அன்றிலிருந்து இன்னைக்கு வரையில் நாங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கி இருக்குது, விழுந்த செல்வங்கள் ஒவ்வொன்றா மீட்டெடுத்து கிடச்சிருக்குது. தொழிலில் ரொம்ப வாழ்வே வாழ்க்கையே இல்லைன்ற நிலைமையில தான் நான் வந்து காணிமடம் பகவான் காலடியில் வந்து விழுந்தேன். அந்த இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி வச்சு நான் இருக்கிறேன்னு சொல்லி பகவான் என்னோடய கனவுல வந்து கால் எடுத்து தலை மேலே வச்சு தலப்பா கட்டி வந்து கால் எடுத்து தலை மேலே வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதே மாதிரி முதல் முதல்ல புரட்டாசி ஒன்றாம் தேதி ஐயா பொன்காமராஜ் சுவாமிகள் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாவது வருஷம் புரட்டாசி ஒன்றாம் தேதி என்னோடய வாடகை வீட்டு இல்லத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி எங்களை வ- வழி நடத்துனாங்க. அதுக்கு பின்னாடி இந்த மனை அமையறதுக்கு நாங்கள் ரொம்ப பகவானோட பிச்சை தான் இது. கேட்ட இடத்துல எல்லாமே வந்து எங்களால் இப்படி ஒரு மனம் அமைய முடியுமா, மனம் வாங்க முடியுமா, சொந்த இடத்துல நாங்கள் வந்து வாழ முடியுமான்னு தவிச்ச நாள்லாம் இருக்குது. என்னோட ம துணைவியார் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக கஷ்டப்பட்டு இவ்வளோ தொழில் பண்ணி காசு பணத்தை சம்பாரித்து கடைசியில் சொந்த வீடு வாங்க முடியலன்னு சொல்லி போராடி மனம் உருகி அழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பகவான் கொடுத்த பிச்சை இந்த இடம், இந்த வீடு. உடனே ஒரு ஆறு மாதத்தில் பூஜை பண்ணி ஆறு மாதத்துலேயே வந்து பகவான் இங்கே வந்துட்டார். வந்து திருவண்ணாமலையோட அடிவாரத்தில் இருக்கிற மாதிரியே நான் இந்த வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லி பகவான் ஸ்ரீ பொன் காமராஜ் சுவாமிகளோட வார்த்தையில் வந்தது நிஜமாகி இன்னைக்கு வரையில் எங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்குது, மேலும் மேலும் கிடைச்சி என்னோட ப- பையனுக்கு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து பகவான்கிட்ட போய் கேட்டு வந்தேன். ப- திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து திருமண வாழ்க்கை மூலியமா ஒரு அழகான குழந்தையும் பெண் குழந்தையும் அமைச்சு கொடுத்து சீரும் சிறப்புமாக வாழ வச்சுட்டு இருக்க பகவானுக்கு எங்களோட வழிகாட்டுதல் படி உலகத்தை உலக பூரா சென்று நாமம் ப- பாடி எல்லாத்தையும் பகவானோட ச காலடியில் சமர்ப்பணம் பண்ண வைக்கிற அந்த அருட்பெரும் கருணையை அருட்பெரும் அஹ், தொழிலை செய்கிற எங்களோட பகவான் ஸ்ரீ ரா பொன் காமராஜ் சுவாமிகளோட மலரடி பாதம் பணிஞ்சு எங்களோட வாழ்க்கை வளம் பெறுகிறதுக்கும் எங்களோட உயிர் மூச்சு உள்ள வரையில் பகவான் நாமம் சொல்லி பகவானோட காலடியே சரணாகதி அடைவோங்கிற உத்தரவாதத்தோட எங்களோட எங்களோட வாழ்க்கை முழுக்க பகவான் காலடியே சரணாகதிங்கிற உத்தரவாதத்தையோட பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு ஜெய். ஓம்.
வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.